நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம், அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நாம் இப்போ பார்க்க போகிறது நச்சுனு 4 மீயுச்சுவல் ஃபண்ட்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். சார் ரொம்ப நாள் ஆச்சு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் பற்றி வீடியோ போடுங்கன்னு நமது நண்பர்கள் நிறைய பேர் கேட்டிருக்காங்க. அதில் பெஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு 4 மியூச்சுவல் ஃபண்ட்ஸ், அதுவும் ஃபார் ஒரு 5 இயர்ஸ் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய மியூச்சுவல் ஃபண்ட்ஸாக பற்றி பார்க்க போகிறோம். ஏன் 5 இயர்ஸ் அப்படின்னு சொல்கிறோம்? மியூச்சுவல் ஃபண்டுக்குன்னு ஒரு டைம் ஃப்ரேம் உண்டு. எப்படியுமே ஒரு ஷார்ட் டேர்ம் மியூச்சுவல் ஃபண்டாக பண்ணுறதா இருந்தால் ஒவ்வொரு டேர்ம் ஆஃப் மியூச்சுவல் ஃபண்ட்ஸை நம்ம பண்ணணும். இப்போ வந்து எனக்கு ரிஸ்கே வேணாம் சார், எனக்கு ரிஸ்க்லாம் இதே இல்லை அப்படின்றவங்க டெப் ஃபண்டுக்கு போயிடலாம். இல்லை நான் ரிஸ்க் எடுக்க ரெடி, எனக்கு வந்து டைம் ஃப்ரேம் கம்மியாக தான் இருக்குது, என்னால் வந்து 5 வருடங்களோ 10 வருடங்களுக்கு மேலெல்லாம் வெயிட் பண்ண முடியாது, ஒரு 3 வருடத்தில் எனக்கு ஒரு லாபம் கிடைச்சா பரவாயில்ல, இல்லை ரிஸ்க் எடுக்க ரெடியாக இருக்கேன் அப்படின்றவங்க ஹைப்ரிட் ஃபண்ட்ஸை தேர்ந்தெடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய மியூச்சுவல் ஃபண்டுக்கு ஏன் வராங்க அப்படின்றது தான் இன்வெஸ்டரோட முக்கியமான கருத்து. எப்படி ஏன் வராங்க அப்படின்னா, ஸ்டாக்கை வந்து இண்டிவிஜுவலாக என்னால் மானிட்டர் பண்ண முடியல. இப்போ நிஃப்டி 50யில் இருக்கக்கூடிய 50 பங்குகளை வந்து என்னால் தனியாக வாங்கவும் முடியாது. ஏன்னா அதுக்கான அமௌண்ட் வந்து ரொம்ப ஹியூஜாக இருக்கும். அந்த அமௌண்ட் அவ்வளோ பெரிய ஸ்பெண்ட் பண்ணி நான் மாதம் மாதம் அதில் இன்வெஸ்ட் பண்ணுறது என்னால் முடியாது அப்படிங்கிறவங்க நிஃப்டி 50 இண்டெக்ஸ் ஃபண்ட் ஆர் ETF ஃபண்ட்ஸில் முதலீடு பண்ணலாம். ஸோ அது மாதிரி என்னால் அந்த நிஃப்டி 50யில் இருக்கிற 50 பங்குகளையும் வாட்ச் பண்ணவே முடியாது அப்படிங்கிறவங்க தான் இண்டெக்ஸ் ஃபண்டுக்கு வரது பெஸ்ட்டு அப்படின்றது. இப்போ அவங்களுக்கு ஃபண்ட் மேனேஜர் அந்த வேலையை பார்ப்பாங்க. அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க தான் பார்க்கணும் அப்படிங்கிறதா ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு இல்லையா? எல்லா வேலையும் நம்ம பார்க்க முடியாது. ஸோ நம்ம இண்டிவிஜுவலாக நம்மளால் வந்து மிஞ்சி போனால் ஒரு 50 ஸ்டாக்ஸை நம்ம போர்ட்ஃபோலியோவில் ஆட் பண்ணி அந்த 50 ஸ்டாக்ஸோட ஏற்ற இறக்கங்களை வந்து கணிக்க முடியும். ஆனால் ஒரு 4-5 ஃபண்டுகள் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நம்ம போர்ட்ஃபோலியோவில் 15-10 ஃபண்டுகள் கூட நம்ம வச்சுக்கலாம். ஆனால் அந்த 10 ஃபண்டுகளோட வளர்ச்சி நம்மளால் யூகிக்க முடியும். ஸோ இன்னைக்கு மியூச்சுவல் ஃபண்டோட வரவேற்பு ஏன் இவ்வளோ தூரத்தில் இருக்குது அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, 2007 அந்த ரேஞ்சில் வெறும் 15 லட்சம் கோடியாக இருந்த மியூச்சுவல் ஃபண்டோட மொத்த மதிப்பு இன்னைக்கு 64 லட்சம் கோடியாக உயர்ந்திருக்கு. அதை பற்றி நம்ம உள்ளே போய் பார்ப்போம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம Savings in Tamil YouTube channel அப்படிங்கிறது, நம்ம Savings in Tamil YouTube channel அப்படிங்கிறது ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்கான சேனல் தான். இல்லை எந்த பங்குகளும் வாங்குங்க அப்படின்னு பை கால்ஸ்லாம் கொடுக்கறதில்ல. நானும் செபி ரிஜிஸ்டர் டெஸ்ட் ப்ரொவைடரில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதா ட்ரேட் பண்ணலாம். உங்கள் ஃபினான்ஷியல் அட்வைசரை கன்சல்ட் பண்ணுங்கள். நம்ம டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணாமல் இருக்கக்கூடிய நண்பர்கள் அப்படி ஜாயின் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் சேனலும் ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம். ரொம்ப நண்பர்கள் வந்து வாட்ஸ்அப்பில் ஒரு சேனல் ஆரம்பிங்க அப்படின்னு கேட்டதுக்காக இப்போவே அந்த சேனலில் வந்து ஆரம்பித்து 2 டேஸ் தான் ஆகுது. அதுலேயே கிட்டத்தட்ட 350 பேருக்கு மேலே ஜாயின் பண்ணியிருக்காங்க. நிறைய ஸ்டாக் மார்க்கெட் பற்றி அப்டேட்ஸ் உங்களுக்கு கொடுக்குறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் ஆரம்பித்தது. அதுலேயும் ஒரு லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதுவும் ஜாயின் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷனையும் தட்டி விடுங்க. அதை விட முக்கியம், வீடியோ பற்றிய கருத்தை மறக்காமல் பதிவிடுங்க அப்படிங்கிறது தான். ஸோ இதில் வந்து நிறைய விஷயங்களை நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம். இல்லை மியூச்சுவல் ஃபண்ட் இண்டஸ்ட்ரீஸோட ஆவரேஜ் அசட் அண்டர் மேனேஜ்மெண்ட்ஸ் எவ்வளோ இருக்குது அப்படின்னா 64 லட்சம் கோடி, கிட்டத்தட்ட 64.71 ட்ரில்லியன் டாலர்ஸாக இருக்குது. பெரிய அளவில் இப்போ அசட் மேனேஜ்மெண்ட்ஸ் மிகப்பெரிய அளவில் வளர்ந்துருக்கு. நான் ஏற்கனவே நேற்று லைவ்ல கூட சொல்லியிருந்தேன், ஆர்பிஐயோட ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, பேங்க்கில் வந்து யாரும் பணத்தை போடுறதில்ல, எல்லாரும் வந்து மியூச்சுவல் ஃபண்டுக்கு போகிறாங்க அப்படின்னு. அது அவ்வளோ பெரிய அளவில் சேஃபா அப்படிங்கிறத பற்றி அவங்களுக்கே ஒரு டவுட் வந்துருக்குது. ஏன் பேங்க்குக்கே பணம் வராமல் மியூச்சுவல் ஃபண்டுக்கு போனாலும் அந்த பணம் எல்லாமே எஃப்டிக்கு வரது இல்லைன்னு அவங்க தெளிவாக சொல்லலை. இப்போ ஃபிக்ஸட் டெபாசிட்டுக்கு போகிறது குறைஞ்சி தான் போச்சு. அப்போ ஃபிக்ஸட் டெபாசிட்டோட அளவை வந்து அவங்க கண்டிப்பாக ஏற்றி ஆகணும். அது வரக்கூடிய இன்ட்ரெஸ்டோட ரேட்டை வந்து அவங்க ஏற்றி ஆகணும். அதை ஏற்றாத பட்சத்தில் அடுத்த லாபம் தரக்கூடிய ஒரு முதலீட்டை வந்து மக்கள் தேர்ந்தெடுக்கத்தான் செய்வாங்க. அதில் எந்த டவுட்டும் யாருக்கும் கிடையாது. ஸோ அதனால் இவங்க கொடுக்கக்கூடிய ஒரு 8லேருந்து 9% மேலே ஒன்றும் இல்லை, பேங்க்கு இதில் வந்து வரதே கிடையாது. ஆனால் 13% வரைக்கும் ரிட்டர்ன்ஸை சாலிடாக பதிவு பண்ணுறாங்க. கடந்த 2020லேருந்து 2023-24 காலாண்டில் ஆவரேஜாக நம்மளோட மியூச்சுவல் ஃபண்டு 18% வரைக்கும் ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு. இதில் 40% வரைக்கும் ரிட்டர்ன்ஸ் கொடுத்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸும் ஸ்மால் கேப்லையும் இருக்குது. அது ஒரு பயத்தையும் வந்து செபி வந்து சொன்னாங்க, ரொம்ப ஸ்மால் கேப்பில் வந்து இன்வெஸ்ட் பண்ணாதீங்க, லார்ஜ் கேப்ஸ்க்கும் வாங்கன்னு சொல்லி அதில் ஒரு புல் ஸ்டாப் வச்சு mid cap and small cap stocks எல்லாம் இறங்கின கதையும் நமக்கு தெரியும். ஸோ இதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு இருக்குது? அசட் மேனேஜ்மெண்ட்ஸ் மட்டும் கிடையாது, ப்ரோக்கரேஜஸே நீங்கள் வந்து இப்போ ஒரு ஃபண்டை வந்து ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு ஃபண்டு சொல்லுங்கன்னு போய் ஒரு ப்ரோக்கரேஜில் கேட்டு பாருங்கள். ஃபஸ்ட்டு அவங்க ஸ்மால் கேப்பை தான் சொல்லுவாங்க. ஏன்னா ஹை ரிட்டர்ன்ஸ் ஒரு 40%க்கு மேலே ஒரு ஃபண்டு வந்து ரிட்டர்ன்ஸ் கொடுக்குது அப்படின்னா அதுக்கு மேலே என்ன ஒரு பெரிய லாபத்தை வந்து ஒரு எந்த முதலீடும் தந்துட முடியாது. அது கோல்டாக இருக்கட்டும், ரியல் எஸ்டேட்டாக இருக்கட்டும், ரியல் எஸ்டேட்டு சுத்தமாகவே இல்லை, கோல்டாக இருக்கட்டும், வேறு எந்த ஃபண்டுமே வந்து முதலீடுமே கொடுத்துட முடியாது. ஸோ 40% மேலே ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு. ஸோ அதனால் ஒரு நல்ல முதலீட்டு மியூச்சுவல் ஃபண்ட்ஸுக்கான போர்ட்ஃபோலியோ கட்டமைக்கணும் அப்படின்னா வேரியஸ் செக்மெண்ட்டில் வச்சுக்கணும் நம்ம. எப்படின்னா மிட் கேப்பில், மல்டி கேப்பில், ஸ்மால் கேப்பில் அண்டு லார்ஜ் கேப்பில். லார்ஜ் கேப் மட்டும் போயிட முடியுமா? இப்போ லார்ஜ் கேப் மட்டும் வச்சுக்கலாம், எல்லாமே லார்ஜ் கேப்பாகவே வச்சுக்கலாம் அப்படின்னா அப்படிலாம் கிடையாது. நீங்கள் எந்த ஃபண்டாக இருந்தாலும் ஃபண்ட் மேனேஜர்ஸ் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா, அதில் மொத்தம் என்எஸ்சியில் இருக்கக்கூடிய 4000 பங்குகளோ என்னமோ இருக்கு இல்லையா, அந்த 4000 பங்குகளுக்குள்ளார தான் செலக்ட் பண்ணி ஆகணும். வேற எங்கேயாவது போய் பக்கத்தில் வாடகைக்கு பங்குகளை வாங்கிட்டு வர முடியுமா? முடியாது. நான் வேணால் அது மொத்தம் எவ்வளோ பங்குகள் இருக்குன்றதை நான் காமிக்கிறேன்.
இதில் போயிட்டு நீங்கள் சும்மா ஒரு மொத்தமாக நீங்கள் ஸ்க்ரீனரில் ஓப்பன் பண்ணி பார்த்தாலே மொத்தம் எவ்வளோ பங்குகள் இருக்குன்றது நமக்கு தெரிஞ்சிடும். 5200 ஸ்டாக்ஸ் இருக்குது என்எஸ்சியில். ஸோ மொத்தமாக இந்த 5200 ஸ்டாக்ஸில் அவங்க எங்கே போவாங்கன்னு நினைக்கிறீங்க? நீங்கள் ஸ்மால் கேப் இண்டெக்ஸ் அதெல்லாம் கிடையாது. மொத்தமாகவே ஸ்டாக் யூனிவர்ஸில் இருக்கக்கூடிய நிஃப்டி 500 ஸ்டாக்ஸை செலக்ட் பண்ணி வச்சுக்குவாங்க. இந்த நிஃப்டி 500 ஸ்டாக்ஸுக்குள்ளே மட்டும்தான் 75% ஆஃப் ஸ்டாக்ஸில் ஃபண்ட் மேனேஜர் செலக்ட் பண்ணுவாங்க. அது மிட் கேப்பாக இருந்தாலும் சரி, லார்ஜ் கேப்பாக இருந்தாலும் சரி, ஸ்மால் கேப்பாக இருந்தாலும் சரி, இந்த நிஃப்டி 500க்குள்ளார இருக்கக்கூடிய பங்குகளை தான் செலக்ட் பண்ணுவாங்க. நம்ம நினைக்கிற மாதிரி எனக்கு தெரிஞ்சு பெரிய அளவில் கட்டமைச்ச இந்த பென்னி ஸ்டாக்ஸ் எல்லாம் செலக்ட் பண்ணது எல்ஐசி மட்டும்தான். அதுலேயும் கொஞ்சமாவது அவங்க எனக்கு தெரிஞ்சு எதுக்கு வந்து எல்ஐசி வந்து இந்த ஜிடிஎல் இன்ஃப்ராலாம் வந்து அவங்க செலக்ட் பண்ணுறாங்கன்ற மாதிரியே தெரியல. ஸோ ஆனால் அந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் அவங்க ரிஸ்க் ஃபேக்டருக்காக எடுத்துக்குவாங்க. ஏன்னா hybrid stocks and hybrid small cap ஃபண்ட்ஸுக்காக அதை செலக்ட் பண்ணி வச்சுருந்துருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான ஸ்மால் கேப் ஸ்டாக்ஸையும் தனியாக செலக்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி நிஃப்டி ஸ்மால் கேப் 100ல் இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸை தனியாக செலக்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதெல்லாமே கட்டமைச்சது தான் ஒரு மியூச்சுவல் ஃபண்டோட போர்ட்ஃபோலியோ. ஸோ அதில் ஒரு 4 பங்குகளை செலக்ட் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு ஃபண்டு என்ன அப்படின்னா, ஒரு 5 வருடங்களில் இந்த ஃபண்டை பற்றி ஹை ரிட்டர்ன்ஸ் 39.559% ரூபாய் வந்து எவ்வளோ இருக்குது என்ஏவி இருக்குது. கிட்டத்தட்ட 39 ரூபா அப்படின்னு வச்சுக்கலாம். 40 ரூபா என்ஏவி இருக்குது. இதில் வந்து ரிட்டர்ன்ஸ் எவ்வளோ பதிவு பண்ணியிருக்காங்க. அதில் முக்கியமாக ஏன் இந்த ஸ்டாக்கை மிட் கேப்பில் மீரே அசெட்டில் வந்து நல்ல ஒரு இது இருக்குன்னா எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதனால தான் எடுத்துருக்குறோம். இல்லை மிட் கேப்பை பற்றி நமக்கு நல்லாவே தெரியும். கிட்டத்தட்ட 50% மேலே ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு. அதில் இந்த ஸ்கீம் வந்து 44%க்கு மேலே ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு. அதை தான் நான் சொல்ல வந்தேன். ஸோ நிச்சயமாக பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு இதோட ரிட்டர்ன்ஸ் வந்து அபரிவிதமாக இருக்குது. உண்மையில் 40%ன்றது சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. ஏன்னா இந்த மிட் கேப்பில் இந்த அளவுக்கு ஒரு ரிட்டர்ன்ஸ் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு ஃபண்டு, இதோட போர்ட்ஃபோலியோவை நம்ம செக் பண்ணி பார்ப்போம். அப்புறமா இந்த ரிட்டர்ன்ஸை பற்றி நம்ம தெளிவாக பார்ப்போம். எடுத்தோடனே இதில் இருக்கக்கூடிய ஃபண்ட்ஸ் எல்லாம் பாருங்கள். இந்தியன் பேங்க்கு, ஃபெடரல் பேங்க்கு, பெருசாக நம்ம எல்லாம் நினைக்கிறோம் மிட் கேப் அப்படின்னு தான் ஒரு ஒன்றும் இல்லாத பங்குகளை ஃபஸ்ட்டு வச்சுருக்க மாட்டாங்க. ஸோ அதுதான் முக்கியம். ஏன்னா இந்த ஸ்டாக்ஸில் இருக்கக்கூடிய பங்குகள் வந்து இப்போ ஃபண்டில் இருக்கக்கூடிய பங்குகள் வந்து நல்ல பெர்ஃபார்மிங் ஸ்டாக்ஸாக இருக்குது. இல்லை பாருங்கள், Gland Pharma, Prestige Estates, Axis Bank, Fortis Health Care and HDFC Asset Management, Motherson Sumi. Motherson சுமிலாம் இந்த தடவை நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு. ஸோ அப்போலோ டயர்ஸ்லாம் ஒரு மிட் கேப்பில் நல்ல பர்ஃபார்மிங் ஸ்டாக்ஸ் வேறு. ஸோ அதனால தான் இந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸ் கொடுத்துட்ருக்குறாங்க. இன்னும் சொல்லப்போனால் இந்த அனலைசஸில் ஒரு வருஷத்தில் நீங்கள் எஸ்ஐபி ஆரம்பிச்சிருக்கீங்க, ஒரு 10,000 ரூபா இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு 5 வருடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதோட ரிட்டர்ன்ஸ் எவ்வளோ வந்திருக்குது?
2019 295% வந்து ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு. இப்போ கிட்டத்தட்ட எவ்வளோ வந்திருக்கும்? 39,000 ரூபா உங்கள் அக்கௌண்ட்டில் இருந்திருக்கும். எவ்வளவு? 10,000 ரூபா இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா. எப்போ? 2019. 5 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தா கூட 2019, 20, 25, 5 வருஷத்தில் 39,719 ரூபா, 717 ரூபா உங்கள் அக்கௌண்ட்டில் இருந்திருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த 4 வருடங்களே கிட்டத்தட்ட 93% மேலே 3 வருஷத்தில் ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு இந்த ஃபண்டு. 93%ங்கிறது என்ன? நியரஸ்ட்டு டபுள் the times தான் அதெல்லாம். ஸோ இதில் வந்து எக்ஸ்பென்ஸ் ரேஷியோவும் கம்மி. ஸோ இதுதான் முக்கியமான ஒரு விஷயம். இதில் வந்து போர்ட்ஃபோலியோட ரேஷியோ வந்து பார்த்தீங்கன்னா ஈக்விட்டி ஹோல்டிங் பார்த்தீங்கன்னா 98.60% ஈக்விட்டியில் ஹோல்ட் பண்ணுறாங்க. அதில் வந்து மிட் கேப் இன்வெஸ்ட்மெண்ட்டில் மட்டும் 41.72%, ஸ்மால் கேப்பில் 13.52% இருக்குது. லார்ஜ் கேப்லையும் கிட்டத்தட்ட 16.64% வச்சுருக்காங்க. இந்த ஃபண்டை நீங்கள் கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பாருங்கள். அடுத்து நான் பார்க்க போகிறது டாடா மல்டி கேப் ஃபண்ட். எப்போதுமே மல்டி கேப் ஃபண்டுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்ன காரணம் அப்படின்னா, எப்போ ஒரு லார்ஜ் கேப் செக்மெண்ட்டில் மட்டும் இல்லாமல், ஒரு மிட் கேப் செக்மெண்ட்டில் மட்டும் இல்லாமல், ஸ்மால் கேப்பில் மட்டும் இல்லாமல் மல்டி கேப்பாக இருக்கும்போது நம்மளோட பணம் பாதுகாப்பாக இருக்கும். ஏன்னா 44% வரைக்கும் மல்டி கேப்பில் வந்து ரிட்டர்ன்ஸு நிஃப்டி 500 கொடுத்துருக்கு. ஆனால் இந்த ஸ்கீம் 33% வரைக்கும் ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு. பெரிய விஷயம். 33%ங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. ஒரு வருஷத்துக்கு 33% ரிட்டர்ன்ஸுங்கிறது பெரிய விஷயம். இதாவது இன்னைக்கு வந்து இந்த மிட் கேப் மட்டும் கொடுத்துருக்குமா இல்லை லார்ஜ் கேப் மட்டும் கொடுத்துருக்குமா நம்ம தேடிட்டு இருக்க முடியாது. ஸோ அதனால தான் இந்த மாதிரியான மல்டி கேப் ஃபண்ட்ஸை வந்து நம்ம செலக்ட் பண்ணுறோம். இதோட போர்ட்ஃபோலியோவில் ஈக்விட்டி ஹோல்டிங்ஸில் லார்ஜ் கேப் செக்மெண்ட்டில் வந்துக்கலாம் 37.41%, மிட் கேப்பில் 22.8%, ஸ்மால் கேப்பில் 22.7% இருக்குது. ஸோ நான் அதில் ஏற்ற மாதிரி இல்லை மிட் கேப் செக்மெண்ட்டில் மதர்சன் சுமியை எந்த ஃபண்டுமே அவாய்ட் பண்ண மாட்டாங்க. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இப்போ இனிமேல் வர காலத்தில் எல்லா ஃபண்டுமே மதர்சன் சுமியை மிட் கேப் செக்மெண்ட்டில் வச்சுருப்பாங்க. அதில் ஆக்சிஸ் பேங்க்கு, இந்த மிண்டா இண்டஸ்ட்ரீஸ் அண்ட் இன்ஃபோசிஸ்லாம் லார்ஜ் கேப்பில் வச்சுருக்காங்க. ஹெச்டிஎஃப்சி பேங்க்கு, என்டிபிசி, இது எல்லாமே முக்கியமான ஒரு இடத்துல இருக்குது. இதுக்கு ஆல்டர்னேட் ஃபண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் நிறைய இருக்கலாம். நீங்களும் அதை பற்றி அனலைஸ் பண்ணுங்கள். நான் இந்த ஃபண்டு தான் வாங்கணும் அப்படின்றக்காக சொல்லலை, இந்த ஃபண்டோட பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்குது அப்படிங்கிறதுக்காக தான் சொல்கிறேன். ஸோ இதுலேயும் வந்து நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸு, எக்ஸ்பென்ஸ் ரேஷியோவும் 0.29 தான் இருக்குது. ஸோ ஃபண்டோட டோட்டல் சைஸ் வந்து 3279 கோடி. கண்டிப்பாக ஒரு நல்ல பர்ஃபார்மிங் மல்டி கேப் ஃபண்டும் கூட. அடுத்து எனக்கு தெரிஞ்சு எனக்கு ஸ்மால் கேப் அப்படின்னு போயிட்டாலே வேறு எந்த ஃபண்டுக்குள்ளேயும் போக மாட்டேன். என்னை பொறுத்த வரைக்கும் என்ஏவி வந்து இது அதிகம், 200 ரூபா வரைக்கும் இருக்குது என்ஏவி நிப்பான் ஸ்மால் கேப்பில். பட் ஆனால் பயங்கர ஓல்டஸ்ட் ஃபண்டு என்னை பொறுத்த வரைக்கும். இது எப்போ ஆரம்பிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், 2010 ஆரம்பிச்சிருக்காங்க. 2010 நிப்பான் இந்தியான்னு ஒன்று கிடையவே கிடையாது. அப்போ வந்து அனில் அம்பானியோட ரிலையன்ஸ் மியூச்சுவல் ஃபண்டு தான் இருந்தது. நான் அந்த டைமில் வந்து நிப்பான் இந்தியாவோட ஸ்மால் கேப் ஃபண்டு போடலை, பட் ரிலையன்ஸோட ELSS fund போட்டிருந்தேன். இப்போவும் நான் அதை ஹோல்ட் பண்ணி தான் இருக்கேன். 2010லேருந்து அதை ஹோல்ட் பண்ணிகிட்டு இருக்கிறேன் ELSS ஃபண்டை. பட் நான் அதில் எல்லா என்னோடய லாக்இன் பீரியடெல்லாம் முடிஞ்சிருச்சு. பட் நான் அதுலேருந்து எஸ்ஐபியை மட்டும் ஸ்டாப் பண்ணிவிட்டு இன்னும் கண்டினியூ பண்ணிகிட்டு இருக்கிறேன் நான் அந்த ஹோல்டிங்ஸை. பட் இதோட ஃபண்டு சைஸ் பார்த்தீங்கன்னா 60,372 கோடி. இதோட ஒரு மிகப்பெரிய அளவில் இன்றைக்கி Top Small cap fund quant வேணால் இன்றைக்கி அதிகப்படியான ரிட்டர்ன்ஸை பதிவு பண்ணதாக இருக்கலாம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த நிப்பான் இந்தியா ஒரு secured and safest fund in small cap. 2010லேருந்து இந்த ஸ்டாக்கை வந்து இந்த ஃபண்டை வந்து அவங்க மேனேஜ் பண்ணுறாங்க. ஏன்னா ரிலையன்ஸ் அனில் அம்பானிட்டேருந்து அவங்களோட ஏஎம்சியை பை பண்ணதுக்கப்புறம் நிப்பான் இந்த ஃபண்டை அப்படியே மெயின்டைன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. வேறு ஒன்றும் இதில் சேஞ்சஸ்லாம் பண்ணலை, அப்படியே அந்த ஹோல்டிங்ஸையும் மெயின்டைன் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. சின்ன சின்ன சேஞ்சஸ் வேணால் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். 10 வருஷத்தில் மட்டும் 873% ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு. நீங்கள் வந்து அன்னைக்கு 10,000 ரூபா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா இன்றைக்கி வந்து அதோட மதிப்பு 97,000 ரூபா. இதுவும் 2010 பண்ணியிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதோட மதிப்பு இன்னைக்கு எங்கேயோ போயிடுச்சு. 1904% வந்து ரிட்டர்ன்ஸ் பதிவு பண்ணியிருக்கு. புரியுதுங்களா? கிட்டத்தட்ட 2 லட்சம் ரூபாய்க்கு மேலே போயிடுச்சுங்க. அட்டகாசம். 10,000 ரூபா போட்டிருந்தா போதும். ஸோ இது வந்து வெறுமனா இல்லை, இந்த ஸ்டாக்கோட போர்ட்ஃபோலியோ நல்லாவே கட்டமைச்சிருக்காங்க. இது இன்னைக்கு கட்டமைச்ச போர்ட்ஃபோலியோ இல்லை, நான் தான் சொல்லலை, கிட்டத்தட்ட என்ன சொல்கிறது 2010 அப்படின்ற அந்த லெவல்லேருந்து இந்த போர்ட்ஃபோலியோ மெயின்டைன் ஆகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 14 வருடங்கள் ஆயிடுச்சு. இன்னும் வந்து இது அப்படியே தான் அவங்க மெயின்டைன் பண்ணுறாங்க. எனக்கு தெரிஞ்சு இதில் பெரிய சேஞ்சஸ் பண்ண மாதிரி தெரியல. பட் ஆனால் என்ன என்ஏவி அதிகமாக இருக்குது அப்படிங்கிறக்காக இதுக்குள்ளார இப்போதைக்கு புதுசாக யாரும் உள்ளே போய் என்ட்ரி ஆகிறதில்ல. பட் ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்மால் கேப் ஃபண்டு மெயின்டைன் பண்ணணும், நல்ல ஒரு லாபகரமாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த நிப்பான் மட்டும் இல்லை, இன்னும் வந்து இப்போது கோட்டக்கு ஸ்மால் கேப் ஃபண்டு கூட இருக்குது. அதுவும் நல்லா ஒரு ரிட்டர்ன்ஸ் பதிவு இப்போ போயிட்டு தான் இருக்குது. நான் வேணாலும் அதையும் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். கோட்டக் ஸ்மால் கேப் ஃபண்டு இது அதை விட என்ஏவி அதிகமாக இருக்குது. சரிங்களா? 42% வரைக்கும் இந்த ஸ்கீம் வந்து ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு. இது வந்து 2013 தான் ஓப்பன் ஆயிருக்கு. ஸோ 3 வருஷத்துக்கு அப்புறம் தான் அதை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதோட என்ஓவி வந்து பயங்கரமாக போயிட்டுருக்கு. இதில் பொறுத்த வரைக்கும் கோட்டக் ஸ்மால் கேப் ஃபண்டும் இந்த ஸ்மால் கேப் செக்மெண்ட்டில் ஒரு நல்ல பங்கு தான். அதனால தான் அதையும் சொன்னது நான். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு எமர்ஜிங் ஃபண்டு. இந்த கோட்டக் எமர்ஜிங் ஃபண்டுங்கிறது ஒரு மிட் கேப் செக்மெண்ட் தான், கேட்டகரி மிட் கேப் தான். பட் இதுலேயும் வந்து இந்த ஃபண்டு வந்து நல்ல பர்ஃபார்மிங் ஸ்டாக்கு ஃபண்டு.
என்ன சொல்கிறது, இன்னும் இதோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ வந்து 0.34% வரைக்கும் இருக்குது. ஸோ ஆவரேஜாக ஒரு 50,600 கோடிக்கு மேலே இதோட ஃபண்டோட சைஸ் இருக்குது. கிட்டத்தட்ட ஹை பர்ஃபார்மிங் ஃபண்டில் எனக்கு இந்த எமர்ஜிங் ஃபண்டு நான் ரொம்ப நாளாக ஹோல்ட் பண்ணிகிட்டு இருக்கிறேன். ஸோ இந்த ஃபண்டும் ஒரு நல்ல பர்ஃபார்மிங் ஃபண்டு தான். ஸோ இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் லார்ஜ் கேப் செக்மெண்ட்டில் 5.48% தான். இதில் வந்து மிட் கேப்பில் 52.78%, ஸ்மால் கேப்பில் 15.91% வரைக்கும் ஹோல்ட் பண்ணுறாங்க. இதில் மிகப்பெரிய டாப் 10 ஹோல்டிங் ஸ்டாக்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Precision Systems and Mphasis, Supreme Industries, Oil India, Oberoi Realty and Bharat Forge, Oracle Financial Corporation, Coromandel International, Schaeffler, Motherson Sumi. நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், மதர்சன் சுமி வந்து இனி வந்து இப்போ ஜஸ்ட் லைக் that deal பண்ணுற பங்கு கிடையாது. எவ்வளோ தூரம் உங்களால் அக்குமுலேட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு இப்போ அக்குமுலேட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்டாக் வந்து வெரி லோ ப்ரைஸுக்கெலாம் வந்துட்டு திருப்பி ரெக்கவர் ஆகிட்டுருக்கு. ஸோ அந்த ஸ்டாக்கை அடிக்கடி நான் ரெஃபர் பண்ணிகிட்டே தான் இருக்கிறோம். ஸோ நிச்சயமாக ஒரு நல்ல ஹை ரிட்டர்ன்ஸ் தரக்கூடிய ஒரு நான்கு ஃபண்டுகளை பற்றி பார்த்தோம். அதில் வந்து ஒன்று Mirae Asset mid cap fund, Tata multi cap fund, Kotak இது Nippon small cap fund and Kotak emerging fund. இந்த 4 ஃபண்டுகளுமே நீங்கள் தாராளமாக உங்களோட முதலீட்டுக்கு ஏற்றுக்கலாம். ஆனால் அதை பற்றி நீங்களும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை அனலைஸ் பண்ணி பாருங்கள். இந்த 4 ஃபண்டுகளும் உங்களுக்கு ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸை பதிவு பண்ணும். நிச்சயமாக நஷ்டத்தை தராது. ஏன்னா எப்போதும் நம்ம ரெஃபர் பண்ணுறதுல வந்து நஷ்டங்கிற வர வார்த்தை வரவே கூடாது. என்னென்னா அந்த அளவுக்கு ஒரு டைம் ஃப்ரேமை நீங்கள் கொடுக்கணும். ஏன்னா மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் மினிமம் 3 வருடங்களாவது உங்களோட முதலீட்டு காலமாக இருக்கணும். அப்போ தான் அதோட ஒரு அளவுக்கு வந்து உங்களோட லாபகரமான முதலீடாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதை ஒரு 5 வருடங்களுக்காவது நீங்கள் வந்து உங்களோட எஸ்ஐபி முறையில் தேர்ந்தெடுங்க. எஸ்ஐபியில் வந்து டைரக்ட் பிளானர்ஸ் தேர்ந்தெடுங்க. நம்ம வந்து இன்னும் கூட சொல்லலாம், இல்லை அடுத்த ஒரு வீடியோ வந்து நான் பண்ணுறேன், ஸ்டாக் பெஸ்ட்டாக இல்லை மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் பெஸ்ட்டாங்கிறத பற்றி ஒரு வீடியோ பண்ணலாம். வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தாலும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக அதை பற்றி நம்ம அந்த அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.